மகாபாரதம். இந்த மகாபாரத போர்ல எத்தனையோ பேர் வந்து இறந்து போயிட்டாங்க இல்லையா, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக. நம்மளுடைய பாண்டவர்கள் ஆஹ் குந்தி, காந்தாரி, திருதராஷ்டிரன் மற்றும் சிலர் மட்டும்தான் என்ன பண்றாங்க, நமக்கு உயிரோட இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரு தடவை அந்த இறந்தவங்க எல்லாத்தையுமே திரும்பவும் பார்த்துருக்காங்க. அது எப்படி, யார் வந்து அப்படி காமிச்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். பாண்டவர்கள் சில காலங்கள் வந்து கங்கை ஆத்தங்கரையில குடில் அமைச்சு வாழ்றாங்க. அப்ப அவங்கள பார்க்கறதுக்கு வேதவியாசர், நாரதர் மற்றும் சில முனிவர்களும் வராங்க. இப்ப அங்க பாண்டவர்களும் இருக்காங்க, குந்தி, காந்தாரி, யுதிஷ்டிரன் மற்றும் சிலரும் இருக்கிறாங்க. இப்ப அந்த வேதவியாசர் வந்து அங்க வந்ததுக்கு அப்புறமா குந்தி வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, கர்ணனை வந்து நான் பிறந்தப்ப பார்த்துரு பார்த்ததுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த மாதிரி கர்ணனை ஒரு முறை எங்களுக்கு காட்டுங்க, இந்த போர்ல நாங்க நிறைய உறவுகளை இழந்துட்டோம், அவங்கள நாங்க ஒரு தடவை திரும்ப பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு குந்தி வந்து சொல்றாங்க. அப்ப காந்தாரியும் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் துரியோதனையும் அவனுடைய சகோதரர்களையும் பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. சுபத்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உயிரை விட எனக்கு மிகவும் பிரியமான அபிமன்யுவை நான் பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. சுபத்ராவோட இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய உத்திரை தான். அவங்களும் அபிமன்யுவை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட வேண்டுகோளா இருக்கு. இப்படி எல்லாருமே கேட்ட உடனே நம்மளுடைய வியாசர் வந்து என்ன பண்றாருன்னா அதுக்கு மனம் இறங்குறாரு. அந்த வியாசர் என்ன பண்றாரு அப்படின்னா, நித்திய தேவி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க வந்து பிரம்மாவோட சக்தி. அவங்கள நினைச்சு அவர் ரொம்ப நேரமா தியானத்துல மூழ்கி இருக்காரு. பிறகு கங்கை கரையில போய் அவர் என்ன பண்றாருன்னா தண்ணியில இறங்கி அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரகிருதி அப்படிங்கிற ஒரு கடவுளை வந்து கூப்பிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன ஆகுது, ரொம்ப நேரம் வியா வியாசர் வந்து அவங்கள வந்து அந்த அம்மனை வந்து ரொம்ப நேரம் வந்து அவங்க புகழ்ந்து பாடுறாரு, கூப்பிடுறாரு. அப்பருக்கு அப்புறமா தேவி மகாமாயா அப்படின்றவங்க வந்து அவங்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அவங்க கிட்ட இவங்க அவங்க தங்களுடைய வேண்டுதலை சொல்லும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சொர்க்கலோகத்துல இருந்து இவங்க எல்லாத்தையுமே ஒரு தடவை நம் தன் அவங்களுடைய உறவுகளுக்கு காட்டுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா அவங்க எல்லாருமே மறைஞ்சு போயிடுறாங்க. இப்படித்தான் என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் வியாசர் மூலமா பாண்டவர்கள் இறந்த எல்லாத்தையுமே ஒரு தடவை திரும்பவும் சந்திச்சிருக்காங்க. மகாபாரத போறதுக்கு பிறகு பாண்டவர்கள் இந்த மாதிரி ஒரு வியாசர் மூலமா அவங்களுக்கு இறந்தவங்களை பார்க்குற ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு வித்தியாசமான கதை இல்லையா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.